ஓம் சாந்தி. இன்றைய முரளியோடைய நச்சன 4 பாயிண்ட் பார்க்கலாம். நாம் சொர்க்கத்துக்கு அதிபதியாவோம், அது முதல் பாயிண்ட்டு. சொர்க்கத்துக்கு அதிபதி ஆவோம் அப்படிங்கிறப்ப தந்தை, ஆசிரியர், சத்குரு 3 பேரும் ஞாபகம் வந்துடுவாங்க. தந்தை அதற்கான ஆஸ்தியை கொடுக்குறாரு, ஆசிரியர் அதற்கான படிப்பை படிக்க வைக்கிறாரு, சத்குரு அதுக்கான ஸ்ரீமத் கொடுக்குறாரு. ரெண்டாவது பாயிண்ட் பாப் சமான். நான் உங்களை எனக்கு சமமாக, அதாவது பரமாத்மா நம்மளை அவருக்கு சமமாக ஆக்க வந்திருக்காரு, அவருக்கு சமமாக கடவுளாக்க வரலை, ஞானம் நிறைந்தவர்களாக ஆக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் சன்னியாசிகள் எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க? நானே கடவுள், ஆத்மாவே பரமாத்மான்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அது தப்பாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரப்பா. மூணாவது, நான் தான் அது அப்படிங்கிற மந்திரத்தை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறார். நான் தான் அது அப்படிங்கிற மந்திரம் எப்படிப்பட்டதுன்னா, நான் தான் பிராமணனாக இருந்தேன், நான் தான் தேவதையாக இருந்தேன், நான் தான் சத்திரியனாக இருந்தேன், நான் தான் வைசியனாக இருந்தேன், நான் தான் சூத்ரனானேன். இந்த ஆத்மாவான நான் சத்துவரஜோ தமோ நிலையில் இப்படி இறங்கி வந்திருக்கேன் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது தான். இந்த சக்கரத்தை சுற்றுறக்கூடியவங்க தான் சக்கரவர்த்தி ராஜா ஆவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார் இன்னைக்கு. அப்புறம் நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா பணிவுத்தன்மை. இது வரதானத்தில் சொல்லியிருந்தார். பணிவுத்தன்மை தான் மகான் தன்மை. யார் பணிவுத்தன்மையுடையவங்களாக இருப்பாங்களோ அவங்க தான் மரியாதைக்குரியவராக மகிமைக்குரியவராக இருப்பாங்க. யார் பணிவுத்தன்மை நிறைந்தவங்களாக இருப்பாங்களோ அவங்க தான் சுகஸ்வரூப ஆத்மாவாக இருப்பாங்க, அனைவருக்கும் சுகம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லியிருந்தார். ஓகே, ஓம் சாந்தி.